அப்போஸ்தலர் 9. சவுல் என்பவன் என்ன பண்றான்னா, கர்த்தருடைய சீசர்களை பயமுறுத்தி கொலை செய்யணும்னு சொல்லிட்டு பிரதான ஆசாரியர்கள்ட்ட போய் ஏசப்பாவை பின்பற்றக்கூடிய புருஷர்களையும் ஸ்திரீகளையும் நான் கண்டுபிடிச்சி அவங்கள கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை தாங்கன்னு சொல்லி பிரதான ஆசாரியர்கள்ட்ட இருந்து நிருபங்களை கேட்டு வாங்கிட்டு தமஸ்குவுக்கு பிரயாணப்பட்டு போறாரு. அப்படி தமஸ்குவுக்கு போகும்போது தமஸ்குவுக்கு சமீபமாக வந்தபோது சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசிக்குது. சவுல் வந்து தரையில விழுந்துட்டாரு. அப்போ சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு சத்தம் கேட்குது. உடனே சவுல் சொல்றாரு, ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு கேட்டவுடனே கர்த்தர் சொல்றாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. இதை கேட்டோன்னா சவுல் நடுங்கி திகைத்து சொல்றாரு, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் அப்படின்னு சொன்னோன்னா கர்த்தர் சொல்றாங்க, நீ எழுந்து தமஸ்கு பட்டணத்துக்குள்ள போ, நீ செய்ய வேண்டியது உனக்கு அங்கே சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே சவுலுக்கு கூட வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த சத்தம் கேட்குது. ஆனால் யாரையும் காணல. அவங்க அப்படி பிரமிச்சு நிற்கிறாங்க. அப்போ சவுல் இருந்து தரையிலிருந்து எழுந்திருக்காரு. எழும்புனா சவுலுக்கு கண்ணு தெரியலை. அப்போ அவன் சவுலுக்கு கூட வந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சவுலுக்கு கைலாகு கொடுத்து அவனை தமஸ்குக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. தமஸ்குல 3 நாள் சவுல் பார்வை இல்லாமல் புசிக்காமலும் குடிக்காமலும் இருக்காரு. அப்போ இந்த தமஸ்குல அனனியா என்னும் பேரில் ஒரு சீசன் இருக்கிறாரு. கர்த்தர் வந்து அனனியாவுக்கு தரிசனமாகி அனனியாவே அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ அனனியா சொல்றாரு, ஆண்டவரே இதோ அடியேன் சொன்னோன்னா கர்த்தர் சொல்றாரு அனனியாட்ட, நீ எழுந்து நேர் தெருவு எண்ணப்பட்ட தெருவுக்கு போ, அங்க யூதா என்னும் பேருள்ள ஒருவனுடைய வீட்டில் தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அந்த சவுல் என்ன பண்றான்னா இப்போ ஜெபம் பண்ணிட்டு இருக்கான். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வை அடையும்படி அவன் தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் காண்றான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அனனியா சொல்றாரு கர்த்தர்ட்ட, ஆண்டவரே இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களை எல்லாம் கொலை செஞ்சு துன்பப்படுத்தினா, அதே போல் தமஸ்குலையும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுபவர்களை கட்டி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பிரதான ஆசாரியர்கள்ட்ட அதிகாரம் பெற்றவன் இந்த சவுல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அனனியா கர்த்தர்கிட்ட சொல்கிறான். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு அனனியாட்ட, நீ போ, சவுல் வந்து புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபடணுங்கிறத நான் அவனுக்கு காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அனனியாட்ட சொல்றாரு. ஒன்று அனனியா எழுந்து அங்கே யூதாவோட நேர் தெருவில் உள்ள யூதா வீட்டுக்கு போறாரு. போயிட்டு சவுலுக்கு மேலே தம்முடைய கையை வைக்கிறாரு. வச்சுட்டு சொல்றாரு, சவுலே நீ வர்ற வழியில் உனக்கு தரிசனமான அந்த இயேசு வந்து நீ பார்வையிடும்படிக்கும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும்படிக்கும் என்ன உம்மிடத்தில் அனுப்பினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனேயே சவுல் கண்கள்லேருந்து மீன் செதில் போன்ற ஒன்று கீழே விழுது. சவுல் பார்வையடைந்து எழுந்திருக்கான். எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். அதுக்கப்புறம் சவுல் என்ன பண்ணுறாருன்னா போஜனம் பண்ணி பலப்பட்டார். பலப்பட்டு தமஸ்குல உள்ள சீசர்களோடு சில நாள் தங்கியிருக்காரு. தங்கியிருந்து ஜெப ஆலயங்களில் ஏசப்பா குறித்து பிரசங்கம் பண்ணுறாரு. இதை கேட்ட எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எருசலேமில் ஏசப்பாவோட நாமத்தை தொழுது கொள்ளுகளெல்லாம் துன்பப்படுத்திட்டு தமஸ்குலையும் அப்படி இயேசுவோடைய நாமத்தை தொழுது கொள்ளுகளை துன்பப்படுத்துறக்காண்டி பிரதான ஆசாரியர்கள்ட்ட இருந்து நிருபங்களை வாங்கிட்டு வந்த சவுல் தானே இது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு பார்க்காங்க. சவுல் இன்னும் அதிகமாக திடன் கொண்டு இயேசு தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு வராரு. தமஸ்குல குடியிருக்கக்கூடிய யூதர்களை எல்லாம் சவுல் வந்து கலங்க பண்றாரு. அப்படி அநேக நாள் இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணிட்டு வர்றதுனால இந்த யூதர்கள் சவுலை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்றாங்க. இது வந்து சவுலுக்கு தெரிய வருது. அதனால இவன் சவுல் என்ன பண்றாருன்னா, சவுலுக்கு தெரிய வருது. அதுவும் இல்லாமல் சவுலை எப்படியாவது பிடிச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா இரவும் பகலும் கோட்டை வாசலை காத்து கொண்டு இருக்கிறாங்களாம். இதை தெரிஞ்சுக்கிட்ட சீசர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு நாள் ராத்திரி சவுலை ஒரு கூடையில வச்சு மதில் வழியா இறக்கி விட்டுறாங்க. அந்த பட்டணத்துக்கு வெளியே இறக்கி விட்டுறாங்க. சவுல் எங்க போறான்னா எருசலேமுக்கு போறாரு. தமஸ்குல இருந்து எருசலேமுக்கு போறாரு. எருசலேம் போனா அங்கே உள்ள சீசர்கள் வந்து சவுலை பார்த்து பயப்படுறாங்க. அதனால தங்களோடு சவுலை சேர்த்துக்குள்ள பயப்பட்டாங்க. ஆனால் அங்கே இருந்த எருசலேமில் இருந்த பர்னபா என்பவன் சவுலை தன்னோடு சேர்த்து கொண்டு மற்றவங்கள்ட்ட அப்போஸ்தலர்கள்ட்ட சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, சவுல் வந்து வர வழியில் தமஸ்கு வர வழியில் கர்த்தரை சந்திச்சது, அதுக்கப்புறம் தமஸ்குல வந்து கர்த்தருடைய நாமத்தை எல்லாருக்கும் தைரியமாக பிரசங்கம் பண்ணது, இது எல்லாத்தையும் அப்போ அந்த எருசலேமில் இருக்க அப்போஸ்தலர்கள்ட்ட பர்னபா எடுத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சவுல் என்ன பண்ணுறாருன்னா எருசலேமில் உள்ள எல்லாருக்கூடையும் போக்குவரத்துமா இருக்காரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை தைரியமாக பிரசங்கிக்கிறாரு. அப்படி இருக்க சில எருசலேமில் இருக்கக்கூடிய கிரேக்கர்கள் உடனே இந்த சவுலுக்கு தர்க்கம் வருது, வாக்குவாதம் வருது. அதனால அங்கிருந்த கிரேக்கர்கள் வந்து சவுலை கொலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை அறிந்து கொண்ட சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா சவுலை எருசலேம்ல இருந்து செசரியாவுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அங்கிருந்து தர்சுவுக்கு அனுப்பி வைக்காங்க. இப்போ சவுல் எங்க போயிட்டான்? தர்சுவுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் அந்த டைமில் யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகள்ல எல்லாம் உள்ள சபைகள் வந்து சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து வருது அந்த சபைகள்லாம். அப்படி இருக்கச்சுல பேதுரு என்ன பண்ணுறாருன்னா, லித்தா ஊருக்கு போய் அங்கே உள்ள பரிசுத்தவான்கள்கிட்ட போகிறாரு. அப்போது அந்த லித்தாங்கிற ஊரில் 8 வருஷமாக கட்டிலுக்கு மேலே திமிர்வாதமாக கிடக்கக்கூடிய ஐனையா என்னும் பேரில் ஒரு மனுஷன் இருக்கார். அந்த லித்தா ஊரில் ஐனையாங்கிற ஒரு திமிர்வாதக்காரன் 8 வருஷமாக கட்டில் மேலேயே இருக்கார். பேதுரு வந்து ஐனாவை பார்த்து சொல்கிறாரு, ஐனையாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த ஐனையாங்கிற மனிதன் எழுந்திருக்கான். இது அந்த பட்டணத்தில் உள்ளவங்க எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு இயேசப்பா விசுவாசிக்கிறாங்க. லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவங்க இதை பார்த்துட்டு கர்த்தரிடத்துல திரும்புகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த லித்தா பட்டணத்துக்கு பக்கத்திலேயே யோப்பா பட்டணம் சொல்லி ஒரு பட்டணம் இருக்குது. இந்த யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு என்னும் பாஷையிலே தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருள்ள ஒரு சீசி இருக்கா. இவ வந்து நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து வந்தால். அந்த டைமில் இந்த சீசி, இந்த தொற்காள் என்ன பண்ணுறான்னா, தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளக்கூடிய இந்த தபித்தாள் என்ன பண்ணுறான்னா வியாதிப்பட்டு மரணம் அடைஞ்சிடுறா. அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டில் வச்சுருக்காங்க. அப்போது இந்த லித்தா ஊருக்கு பேதுரு வந்திருக்கிறாரு, ஐனையாங்கிற ஒரு மனுஷனை சுகம் ஆக்கியிருக்காரு. இதெல்லாம் இந்த யோப்பா பட்டணத்தில் உள்ளவங்க கேள்விப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, யோப்பா பட்டணத்து சீசர்கள் 2 பேரை லித்தா பட்டணத்துக்கு அனுப்பி வைக்காங்க. லித்தா பட்டணத்துக்கு போய் அங்கேருந்து பேதுருவை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்காங்க. உடனே பேதுரு உடனே எழுந்து அந்த 2 பேர் கூட சேர்ந்து எங்கே வராரு, யோப்பா பட்டணத்துக்கு வராரு. இங்கே வந்தோடனே அந்த தபித்தாலை சுற்றி விதவைகள்லாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பேதுருக்கிட்ட தபித்தாள் செய்த அங்கி, வஸ்திரம் இதெல்லாம் பேதுருக்கிட்ட காமிக்கிறாங்க. அதுக்கும் பேதுரு சொல்கிறாரு, எல்லாரையும் நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லி வெளியே போக சொல்லிட்டு முழங்கால் படிட்டு ஜோம் பண்ணுறாரு. ஜோம் பண்ணிட்டு தபித்தாலை பார்த்து சொல்கிறாரு, தபித்தாலே எழுந்துரு அப்படின்னு சொன்ன உடனே அவள் என்ன பண்ணுறா, கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்றா. உடனே பேதுரு என்ன பண்ணுறாரு, அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்கள்ட்டையும் விதவைகள்கிட்ட கொண்டு அவளை கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போயிட்டு அவளை உயிர் உள்ளவளாக அவர்களுக்கு முன்பாக நிறுத்துறாரு. இது அந்த பட்டணம், யோப்பா பட்டணம் ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரிய வருது. எல்லாரும் ஏசப்பாவை விசுவாசித்து கர்த்தரிடத்தில் திரும்புகிறாங்க. அநேகர் ஏசப்பா மேலே விசுவாசம் வைக்கிறாங்க. இந்த பேதுரு என்ன பண்ணுறாருன்னா, இந்த யோப்பா பட்டணத்தில் அநேக நாள் தங்கியிருக்காரு. யோப்பா பட்டணத்தில் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்பவன் வீட்டில் தான் தங்கியிருக்காரு. இந்த அதிகாரத்தில் மொத்தம் 2 சம்பவம் இருக்குது. ஒன்று வந்து சவுல் தமஸ்குவுக்கு வர வழியில் இயேசு கிறிஸ்து சவுலை சந்திக்கிறாரு. இதனால் சவுல் மனமாற்றம் அடைந்து தமஸ்குவிலையும் எருசலேமிலையும் அதுக்கப்புறம் தர்சு பட்டணத்துலையும் ஏசப்பா குறித்து பிரசங்கம் பண்ணுறாரு. இன்னொரு சம்பவம் என்னதுன்னா, பேதுரு வந்து லித்தா ஊரில் 8 வருஷமாக திமிர்வாதத்துலேருந்து ஐனயா என்பவனை சொகாக்குறாரு. அதுக்கப்புறம் லித்தா ஊருக்கு பக்கத்திலே உள்ள யோப்பா பட்டணத்தில் தபித்தாள் என்னும் சீஷி, இறந்து போன அந்த சீஷியை உயிரோடு எழுப்புறாரு. எழுப்பிட்டு அந்த யோப்பா பட்டணத்தில் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் வீட்டில் அநேக நாள் தங்கியிருக்காரு.